குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ஸ்ரீ நரசிம்மர் ஜோதிட நிலையத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு மிக முக்கியமாக இந்த வழியெல்லாம் பணம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்போ கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய நிலையும் கூடுதலாக குருவுடைய நிலையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் சூரியனும் சனியும் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டிருப்பது நேரடி ஏழாம் பார்வை பார்க்கக்கூடிய இடம் சூரியனுடைய வீட்டை பார்க்கும். சூரியனுடைய வீட்டை பார்த்தால் பார்வையிடும் பொழுது சூரியன் பலமாகிவிடும். சனி சொந்த வீட்டில் பலமாகிறது. இதன் மூலம் அரசு சார்ந்த வேலைகள் உங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தமான ப்ராஜெக்ட் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். சூரியன் சூரியனுடைய வீட்டை பார்ப்பதும் சனி சொந்த வீட்டில் அமர்ந்திருப்பது வலுக்கும், வலிமை பெறுவது யோகம். இதில் மகர ராசிக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதே கன்னி ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவே மிதுன ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா முயற்சியால் எல்லாவித பாக்கியத்தையும் அடைய வைக்கும். ஒரு உதாரணமாக இதெல்லாம் கொஞ்சம் அடிப்படை இதில் சொல்கிறேங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம் ஒரு விஷயம் வந்து பண்ணும்போது தான் இந்த சூரியனே உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். சொந்த வீட்டை பார்க்கும்போது இப்போ துலாம் ராசிக்கெலாம் வந்து பாதகத்தை கொடுக்கும். துலாம் ராசிக்கு பாதகாதிபதி இந்த 11ஆம் இடம். சூரியன் சொந்த வீட்டை பார்க்கும்போது மனசை கெடுத்து விட்டுரும். மனசு வந்து அஞ்சுன்ற பேராசைப்பட வைக்கும், பேராசைப்பட வைக்கும். அப்போ வந்து பாதகாதிபதியும் பேராசையும் ரெண்டு கிரகம் கூடும்போது மனசுக்கு எடுத்து விட்டுரும். ஏதாவது அதிகப்படியான ரிஸ்க் எடுத்து ஒரு முதலீட்டில் பணம் வச்சு மாட்ட வைக்கும் துலாம் ராசி. இதை ரிஷப ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதகாதிபதி சனி, அதேமாதிரி சுகஸ்தானாதிபதி சூரியன், ரெண்டு பேரும் பார்த்துக்கிறதுனால வேலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் டென்ஷன் கொடுக்கும். ரிஷபராசிக்காரங்க அம்மாவுக்கு தொந்தரவு, மன ரீதியான குழப்பங்கள், அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு கொடுக்கும். ரெண்டு கிரகமும் ஒரே இடத்துல உட்காந்து வலிமை பெற்றிருக்கும் போது 9ஆம் இடம் பாதகாதிபதி 10ல் உட்காந்துருக்கும் போது சூரியன் அங்கே கூடும்போது கருத்து வேறுபாடு அதிகமாக கொடுத்துட்ருக்கும். இந்த டைமில் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். ரொம்ப எமோஷன் ஆகவே கூடாது. குருவோடைய சூரியனுடைய சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலிருந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் குரு நின்ற வீட்டுக்கு 10ல் தான் இருக்கிறார். 12, 11, 10 பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த இடத்துல 2ஆம் இடம் பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும் மேஷராசிக்கு.
மேஷராசிக்கு பண வரவும் விருச்சிக ராசிக்கு திருமண வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 12வது வீடு விருச்சிகத்துக்கு, மேஷத்துக்கு 2வது வீடு, விருச்சிகத்துக்கு 12வது வீடு. அப்போ இந்த இடத்துல வந்து திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி பெரிய அளவில் பிரம்மாண்டமான வளர்ச்சியெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்போ சனி பகவானுடைய பார்வை குரு மேலே விழ கும்பத்துக்கும் மகரத்துக்கும் பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். ஆனால் மகரத்துக்கு விரயத்தையும் கொடுக்குது. ஏன்னா சனியுடைய பார்வை குருவை பார்க்கும்போது வேறு 12ஆம் இடம் ஆக்டிவேஷனில் இருக்கும், விரயத்தை கொடுக்கும். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குலாம் சிறப்பாக இருக்கும். உள்ளூரில் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு விரயத்தை கொடுக்கும். அதே குரு பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போகும்போது முதல் குழந்தையை நல்லா பார்த்துக்கணும். மகர ராசிக்காரங்க குழந்தையை நல்லா பார்த்துக்கிட்டால் பெரிய லெவலில் வளர்ச்சியை கொடுக்கும். முக்கியமாக வந்து சூரியன் உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிறதுக்கு தொடர்ச்சியாக சூரிய நமஸ்காரம் செய்யும்போது உங்களுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். கடக ராசிக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனியும் சூரியன் இருக்கும்போது 2ஆம் இடம் எதிர்பாராத பண வரவை நிச்சயம் ஏற்படுத்தும். எதிர்பாராத பண வரவை நிச்சயம் ஏற்படுத்தும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் சனியும் இருக்கிறது. குருவுடைய பார்வை 6ஆம் இடத்துல பார்த்துட்டு இருக்குது. சனி 3ஆம் பார்வையில் கடன் வாங்கினா விரயமாகக்கூடிய நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக நிதானமாக இது பண்ணணும். சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய நாராயண கோயிலுக்கு சென்று வாருங்கள். எல்லா வித தொந்தரவிலிருந்து மீண்டு வந்து பெரிய அளவில் வளர்ச்சி முன்னேற்றங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். அடுத்தது புதன் சுக்கிரன் கூடியிருப்பதால், செவ்வாய் இங்கே உச்சம் பெற்றிருப்பதால் விருச்சிக ராசிக்கு எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி. விருச்சிக ராசிக்காரங்க காதலுக்காக உயிரை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா 3ஆம் இடத்துல வலிமை பெற்றிருக்கு, சுக்கிரனோடு கூடியிருக்கு. இது வந்து நல்ல ஒரு உன்னதமான நிலையை உண்டாக்கும். ஒரு சிலர்களுக்கு கையில் வலியை கொடுத்து கொண்டிருக்கும். ஒரு சிலர்களுக்கு இல்லை மேஷத்துக்கு பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான வாய்ப்பு, பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இந்த ரெண்டுமே பாசிட்டிவில் இருக்குது. இதில் வந்து தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு பணம் கிடைக்கும், கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக பேசுங்க, அவசரப்படாதீங்க. ஏன்னா கோபத்தில் டக்கு டக்குன்னு பேச வச்சிரும். அந்த மாதிரி எதுவும் பேசிடாதீங்க, நிதானம் தேவை. ராகு அவங்க பார்த்திங்கன்னா மீனமனையிலேருந்து குரு ரெண்டில் இருக்கிறனால பங்கு சந்தையில் கவனமாகவே டீல் பண்ணணும் கோச்சார ரீதியாக. இப்போதைக்கு பொதுவாகவே மனசு வந்து ஏக்கத்தை அதிகமாக கொடுக்கும். எப்படியாவது அதில் பணம் சம்பாதிக்கணும், அதில் பணம் சம்பாதிக்கணும். ரிஸ்கான விஷயத்தில் எதுவும் ஈடுபடாதீங்க, கொஞ்ச நாள் தவிர்த்து கொள்ளுங்கள்.